இது பண்ணிக்கோ.
அப்பல்ல இதான் வந்து பாப்பா இங்கே பாரு, ராமாயண கதை தெரியுதா? இங்கே பாரு, இவர் தான் ராமர் பாப்பா. ஆஞ்சநேயர் பாரு, வால் எப்படி சுற்றி உட்காந்துருக்கு பாரு. இங்கே வாங்க, அங்கே நிற்காது இப்படி. இது வந்து இதுதான் 10 தலை ராவணன் இருப்பாருங்க.
அது என்ன கல்லு?
10 தலை ராவணன் தெரியுதா? அந்த போர் புரியும் போது அந்த ஆஞ்சநேயர் வந்து வால் சுருட்டி மேலே ஏறி உட்காருவார். அதுதான் அந்த போர். இங்கே பாரு,
தள்ளிக்கோப்பா.
9 தான் இருக்கு.
10 இது கணக்கு பண்ணல. 10 தலை ராவணன். அப்போ அது வந்து மியூசிக்கல் பில்லர் இருப்பார். சவுண்ட் கேட்டியா நீ?
என்ன மியூசிக் கேட்குங்களா? இங்கே வந்து திருநெல்வேலி எல்லைப்புறம் வெள்ளியும் கேட்கும்.
ஆமாம், ஒரு ஒரு பில்லர் வர மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் தோட்டம் எங்கள்
சரிகம பதனி
மியூசிக் கேட்குறது பாட்டு என்ன வெள்ளைப்புறம் சவுண்டு.
இவ்வளோ பெரிய கல்லில் மியூசிக்கல் பில்லர் பண்ணியிருக்காங்க பார்த்தியா? ஆ ஏசி ஒரு ஒரு இதுல ஒரு ஒரு இது தூண் இருக்குது.
வெள்ளைப்புறம் வெளியே உண்டல்ல, இது வெள்ளைப்புறம் உண்டு இது
புரியுதா? இங்கே ஒன்று இருக்குது, அதே மாதிரி அன்சே ஒன்று இருக்குது. மியூசிக்கல் பில்லர் இது பேர். யாஸ்வி யாஸ்வி ஏ காணோம், யாஸ்வி காணோம். ஒரே கோரில் இருந்த மாதிரி இருக்கு பாருப்பா, தெரியுதா? ஒரே கோரில் இருந்த மாதிரி இருக்கு பாரு பில்லர். இந்த கோயிலில் இந்த சிலை வடிவம் பாருங்கள், வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. இதே ஒரு அதிசயமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த காதுக்குள்ளே இந்த பக்கம் குச்சி விட்டா அந்த பக்கம் அந்த காதுக்குள்ளே வருது. அந்த கல்லுக்குள்ளேயே அந்த ஓட்டை அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஜுவல்ஸும் ஒரு ஒரு சிலையோட செதுக்கலும் பாருங்கள். அந்த சிற்பி எவ்வளோ நல்லா செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த சிலை இது ஒரு ராஜாவோட சிலை மாதிரி தான் தெரியுது. கால் நகங்கள் கூட அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கோயில்.